ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால தான் நம்ம வந்து சிலபஸ் பிரகாரம் வராமல் நம்ம வந்து டெய்லரிங் வந்து வந்துட்டோம். மீதி என்னென்ன இருக்கோ அதெல்லாமே மீதி கிளாஸில் நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட டெய்லரிங் மிஷினு. இதோட பார்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மிஷினோட பெட் எதுன்னு கேட்டிங்கன்னா இதை தான் வந்து பார்த்திங்கன்னா மிஷினோட பெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெட்டுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பெட் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பெட் ஸ்லைடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்லைடு வந்து நமக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா இதை வந்து இப்படி கொஞ்சம் மூவ் பண்ணணும். ஓகேங்களா? கீழே நம்ம கை கொடுத்து கொஞ்சம் மூவ் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாபின் கேஸ் வந்து இன்சர்ட் பண்ணுவோம். இதுக்கு கீழே தான் பாபின் கேஸ் வந்து இன்சர்ட் பண்ணுவோம். அதில் ஏதாவது நூல் கீழே நம்ம சிக்கி இருந்தால் கூட இந்த கொஞ்சம் இந்த ஸ்லைடை வந்து மூவ் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபுட். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட். இதுக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபீட் டாக்னு சொல்லுவாங்க. ஃபீட் டாக்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பல்லு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதை மேலே வர வைக்கிறேன். ம் நீங்கள் இதை அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பல்லு மாதிரி இருக்குல்ல, இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு டாக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட். இந்த ஃபுட்டோட பார் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டோட பார். இந்த ஃபூட்டை வந்து நம்ம வந்து லூஸ் பண்ணணும், டைட் பண்ணணும்னு சொல்லி சொன்னோம்னா இந்த இடத்த நம்ம வந்து லூஸ் பண்ணி டைட் பண்ணணும். இதை வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இப்படி நம்ம லூஸ் பண்ணால் லூஸ் ஆயிரும். லூஸ் ஆயிடுச்சுன்னா இந்த ஃபூட் வந்து நமக்கு வந்து கீழே வந்துடும். இதுக்கு பதிலாக நம்ம வந்து சிங்கிள் ஃபுட் போடுறோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம வந்து சிங்கிள் ஃபுட் நம்ம வந்து போட்டுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நம்ம டைட் கொடுத்துட்டோம்னா இந்த இடம் டைட் ஆயிரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நீடில் பார் சொல்லுவாங்க. இது நீடில் பாரோட ஸ்க்ரூ. நம்ம வந்து இதுக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா நீடில் வந்து இன்சர்ட் பண்ணுவோம். நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் எப்படி இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த அந்த நீடில் வந்து நம்ம உள்ளே போடணும்னா இதை லூஸ் டைட் பண்ண, இந்த பார்த்தீங்கன்னா லூஸ் ஆனோன்னா லூஸ் ஆயிடுச்சா, இந்த இடத்த டைட் பண்ணோம்னா அந்த இடத்த அப்படியே டைட்டாக நின்றோம். ஓகேங்களா? இப்போ மூவ் பண்ண முடியல பார்த்தீங்களா, டைட்டாக நின்றோம். இதை இதை வந்து நார்மலாக நம்ம வந்து பாபின் கேஸ் வச்சு நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நல்லா டைட் பண்ணிக்கலாம். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீடில் வந்து நம்ம வந்து இன்சர்ட் பண்ணக்கூடிய இடம். இது வந்து நீடில் பாரு, நீடில் பாரோட ஸ்க்ரூ. இது இங்கே இந்த இடத்துல நீடில் இருக்கும். ஓகேங்களா? இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து மேலே கீழே தூக்குறதுக்கு இதுதான் ஃபூட்டோட லிஃப்ட்னு சொல்லுவாங்க. நம்ம இதை வந்து மேலே தூக்கும்போது ஃபூட்டு நமக்கு வந்து மேலே வந்திருக்கும். இதை வந்து கீழே இறக்கும்போது ஃபூட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கியிருக்கும். ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். வந்து பெட் பிளேட்டு, இது ஸ்லைடு பிளேட்டு, இது ஃபுட், இதோட பாரு, இது வந்து ஸ்க்ரூ, இது வந்து நீடில் பாரு, நீடில் பாரோட ஸ்க்ரூ, இங்கே நீடில் இருக்கும். இதை வந்து நம்ம தூக்குறதுக்கு இது வந்து ஃபூட்டோட லிஃப்ட். ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு கிளியராக புரிஞ்சிச்சா?
இந்த இடம். அடுத்து வாங்க இந்த இடத்துக்கு வா பா வருவோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டோட டேக்கப் லிவர்னு சொல்லுவாங்க. இதை வந்து இதில் நம்ம வந்து இந்த ஹோல்ஸில் தான் த்ரெட்டை வந்து இன்சர்ட் பண்ணுவோம். த்ரெட்டை இன்சர்ட் பண்ணும்போது மேலே கீழே தூக்கி வரும். ஓகேங்களா? நம்ம தைக்கும் போது ஸ்டிச் வந்து பார்த்திங்கன்னா மேலே கீழே இது போயிடும். இப்போ காமிக்கிறேன். இப்போ கீழே வந்துச்சா, அப்போ மேலே போயிடுச்சு, அடுத்து கீழே வரும், அடுத்து மேலே போகும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டோட டேக்கப் லிவர் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூல் பின் சொல்லுவாங்க. ஸ்பூல் பின் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து த்ரெட்டு வந்து போகிறதுக்கு உண்டான இடம். அடுத்து இது வாங்க, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் பார் சொல்லுவாங்க. உண்மையிலே மிஷினில் வந்து ஏதாவது ரிப்பேர்னால் நமக்கு டென்ஷன் தரக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் தான். ஏன்னா நமக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டில் க கிளாத்தில் வந்து லூப் அடிக்குதுன்னா நம்ம வந்து இந்த இடத்த தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவோம். மே இந்த இந்த இடத்த நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொண்டுட்டு வருவோம். அப்போ நமக்கு வந்து ஒழுங்காக தைக்கலன்னா நமக்கு வந்து டென்ஷன் ஆகும் பார்த்தீங்களா? அதனால இது வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் தரக்கூடிய இடம். ஓகேங்களா? இர இது வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டோட டேக்கப் ஸ்ப்ரிங்கு, அந்த த்ரெட்டை வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஸ்ப்ரிங்கு வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்து டென்ஷனோட ஸ்ப்ரிங்கு. இங்கே ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். இது வந்து டென்ஷனோட ஸ்ப்ரிங்கு. இது வந்து இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் பார் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு இது முடிஞ்சிச்சு. இது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வீல்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து எப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த இடத்த நம்ம வந்து இப்படி பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாபினோட விண்டர். இது பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர். என்ன இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டிச் வந்து எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறக்கூடிய ரெகுலேட்டர். நம்ம வந்து ஸ்டிச் வந்து லாங்காக வேணுமா, இல்லை நமக்கு வந்து நெருக்கமாக வேணுமா, எந்த அளவுக்கு நெருக்கம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம நெருக்கம் வச்சுக்கணும். எந்த அளவுக்கு லூஸாக வேணுமோ லாங்காக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து லா லாங்காக வச்சுக்கணும். ஓகேங்களா? இது வந்து ஸ்டிச்சோட ரெகுலேட்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு மிஷினில் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தெரியலன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் வந்து கமெண்ட்டில் சொல்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாபின் கேஸ் சொல்லுவோம், பாபினோட கேஸ் சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாபின். இது வந்து நீடு. ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது புரியலை, ஏதாவது டவுட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து கேளுங்க. இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா இது வரைக்கும் நம்ம சேனலுமே க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ கிளாஸ் தான். ஃப்ரீ கிளாஸ் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நான் யாருக்குமே சென்ட் பண்ணுறது கிடையாது. நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்கன்னா வீடியோஸை பார்த்துட்டு கிளாஸில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு கிளாஸும் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்து கற்றுக்குறீங்க. கற்றுக்கிட்டு அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் வந்து கேட்டு கிளியர் பண்ணிக்கிறீங்க. கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலையா அப்லோட் பண்ணலையான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களோட ஆர்வம் வந்து எனக்கு ரொம்பவே புரியுது. உங்களுக்காகவே நான் வந்து சீக்கிரமாகவே வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து வீடியோஸை வந்து சீக்கிரமாகவே கொடுக்க பார்க்குறேன். நீங்களும் அதை பார்த்து கற்றுக்கிட்டு நீங்களும் சீக்கிரமாகவே உங்கள் ஹோம்ஒர்க்கை முடிக்க பாருங்கள். ஓகேவா?